அனைவருக்கும் வணக்கம். B E O exam ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யூனிட் ஒன்று தமிழில் எட்டு தொகை நூல்களை பற்றி பார்ப்போம். தமிழில் செவ்வியல் இலக்கியம், உயர்தனி இலக்கியம் என்ற சிறப்புக்கு உரிய இலக்கியம் சங்க இலக்கியம். சங்க காலம் கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை. திணை இலக்கியம் எனப்படுவது சங்க இலக்கியம். உள்ளுறை இறைச்சி நிறைந்த இலக்கியம் சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்தை சான்றோர் செய்யுட்கள் என்பர். சங்க இலக்கியத்திற்கு பதினெண் மேற்கணக்கு என்ற பெயரும் உண்டு. மேற்கணக்கு என்பது வாழ்வியலை விரித்து கூறுவதன் மூலம் நீதிகளை கூறுவது. கீழ்கணக்கு என்பது வாழ்க்கையின் சாராம்சத்தை சுருக்கமாய் சுட்டி நீதிகளை கூறுவது. எட்டு தொகையும் பத்துப்பாட்டும் சங்க இலக்கியங்கள் ஆகும். எட்டு தொகையில் தொகை என்பது பல புலவர்கள் பாடிய பாடல்களை கொண்ட நூல். பத்துப்பாட்டில் பாட்டு என்பது தனி ஒரு புலவர் பாடிய பாடல் நூல். எட்டு தொகை நூல்களாவன: நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திறத்த எட்டு தொகை. எட்டு தொகையில் அகநூல்கள் ஐந்து: நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. எட்டு தொகையில் புறநூல்கள் இரண்டு: பதிற்றுப்பத்து, புறநானூறு. எட்டு தொகையுள் அகமும் புறமும் கலந்த நூல் பரிபாடல். எட்டு தொகையுள் பாடலால் பெயர் பெற்ற நூல் கலித்தொகை, பரிபாடல். எட்டு தொகையுள் காலத்தால் முந்திய நூல் புறநானூறு. எட்டு தொகையுள் காலத்தால் பிந்திய நூல்கள் கலித்தொகையும் பரிபாடலும். நற்றிணை. எட்டு தொகையில் முதலாவதாக வைத்து போற்றப்படுவது நற்றிணை. பாடல்களின் எண்ணிக்கை நானூறு. பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நூற்று எழுபத்தைந்து பேர். பாடல் அடிகள் சிற்றெல்லை ஒன்பது அடி, பேரல்லை பனிரெண்டு அடி. தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி.
நற்றிணையின் கடவுள் வாழ்த்தை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். நற்றிணையின் கடவுள் வாழ்த்து பாடல் திருமாலை பற்றியது. நற்றிணைக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர். கணியன் என்பதற்கு ஜோதிடன் என்று பொருள். மருத்துவன் அறவோன் எனப்பட்டான். நற்றிணையை பற்றி பதினொன்றாம் வகுப்பு புத்தகத்தில் பக்கம் தொண்ணூற்றி எட்டில் கொடுத்துருக்காங்க. பாடல் பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால். ஆசிரியர் போதனார். நற்றிணையில் நூற்றி பத்தாம் பாடலை மட்டும் பாடியவர் போதனார். விதிவிலக்காக பதிமூணு அடிகளை கொண்டது இவர் இவரது பாடல். நற்றிணையின் பாடல் அடி ஒன் ஒன்பது அடி சிற்றெல்லையும் பனிரெண்டு அடி பேரெல்லையும். ஆனால் போதனார் பாடிய பாடல் மட்டும் பதிமூணு அடிகளை கொண்டதாக உள்ளது. குறுந்தொகை நல்ல குறுந்தொகை என சிறப்பிக்கப்படுகிறது. தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக்கி கூறும் நூல் குறுந்தொகை. கடவுள் வாழ்த்து நீங்கலாக நானூற்று ஒரு பாடல்களை கொண்டது. பாடிய புலவர்கள் இருநூற்று மூன்று பேர். குறுந்தொகையின் பாடல் அடிகள் நான்கடி சிற்றெல்லை, எட்டடி பேரெல்லை. முன்னூற்று ஏழு முன்னூற்று தொன்னூற்று ஒன்பதாம் பாடல் மட்டும் ஒன்பது அடிகளை கொண்டதாக உள்ளது. உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் குறுந்தொகை. ஆதலால் இந்த நூலே முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூலாக கருதப்படுகிறது. குறுந்தொகை தொகுத்தவர் பூரிக்கோ. கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். குறுந்தொகையை முதன் முதலில் பதிப்பித்தவர் சௌரி பெருமாள் அரங்கனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. குறுந்தொகையின் கடவுள் வாழ்த்து பாடல் முருகனை பற்றியது. குறுந்தொகையை பற்றி பதினொன்றாம் வகுப்பு புத்தகத்தில் பக்கம் அறுபத்தி நாலில் கொடுத்துருக்காங்க. பாடல் அம்ம வாலி தோழி நம்மூர். ஆசிரியர் வெள்ளி வீதியார். சங்ககால பெண் புலவர்களில் ஒருவர். சங்கத்தொகை நூல்களில் பதிமூணு பாடல்களை பாடியுள்ளார்.
குறுந்தொகையை பற்றி ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் பக்கம் இருநூற்றி முப்பத்தி ஒன்பதில் கொடுத்துருக்காங்க. பாடல் நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர். ஆசிரியர் பாலைப்பாடிய பெருங்கடுங்கோ. இவர் சேர மரபை சேர்ந்த மன்னர். கலித்தொகையில் பாலைத்திணையை பாடியதால் இவர் பாலைப்பாடிய பெருங்கடுங்கோ என அழைக்கப்படுகிறார். ஐங்குறுநூறு. ஐந்து ப்ளஸ் குறுமை ப்ளஸ் நூறு ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறு மூன்றடி சிற்றெல்லையும் ஆறடி பேரெல்லையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல். திணை ஒன்றுக்கு நூறு பாடல் வீதம் ஐந்து திணைக்கும் சேர்த்து ஐநூறு பாடல்களை கொண்ட நூல். ஐந்திணைகளை பாடிய புலவர்கள் குறிஞ்சித்திணை கபிலர், முல்லைத்திணை பேயனார், மருதத்திணை ஓரம்போகியார், நெய்தத்திணை அம்முவனார், பாலைத்திணை ஓதலாந்தையார். ஐங்குறுநூற்றின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஐங்குறுநூற்றின் கடவுள் வாழ்த்து பாடல் சிவனை பற்றியது. இந்நூலை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரன் சேரன் இரும்பொறை. அம்முவனார் இயற்றிய நொண்டிப்பத்து அந்தாதி முறையில் அமைந்துள்ளது. சங்க இலக்கியத்துள் அந்தாதி முறையில் அமைந்தவை இரண்டு. ஒன்று நொண்டிப்பத்து, இரண்டாவது பதிற்றுப்பத்தில் உள்ள நான்காம் பத்து. இந்திர விழா குறித்து கூறும் தொகை நூல் ஐங்குறுநூறு. சங்க இலக்கியத்துள் உள்ளுரையும் இறைச்சியும் மிகுதியாக இடம்பெற்ற நூல் ஐங்குறுநூறு. இந்நூலை முதன் முதலாக பதிப்பித்தவர் உ வே சாமிநாத ஐயர். ஐங்குறுநூறு பற்றி பதினொன்றாம் வகுப்பு புத்தகத்தில் பக்கம் முப்பத்தி ஏழில் கொடுத்துருக்காங்க. பாடல் காயா கொன்றை நெய்தல் முல்லை என தொடங்கும் பாடல். ஆசிரியர் பேயனார். பேயனார் சங்ககால புலவர்களில் ஒருவர். இவர் இயற்றிய நூற்று ஐந்து பாடல்கள் கிடைத்துள்ளன. அடுத்த நூல் பதிற்றுப்பத்து. பத்து இன் இற்று ப்ளஸ் பத்து பதிற்றுப்பத்து. சேர அரசர்கள் பத்து பேரை பத்து புலவர்கள் தலா பத்து பாடல்கள் வீதம் பாடிய நூறு பாடல்களின் தொகையே பதிற்றுப்பத்து. முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. எண்பது பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளன.
பதிற்றுப்பத்து பற்றி பதினொன்றாம் வகுப்பு புத்தகத்தில் பக்கம் நூற்று எண்பத்தி ஏழில் கொடுத்துருக்காங்க. பாடல் பதிப்பிழைப்பு அறியாது துய்த்தல் எய்தி. ஆசிரியர் குமட்டூர் கண்ணனார். பாட்டுடை தலைவன். பதிற்றுப்பத்தின் இரண்டாம் பத்தின் பாட்டுடை தலைவன் நெடுஞ்சேரலாதன் இமயவரம்பன். குமட்டூர் கண்ணனார் உம்பர்காட்டில் ஐநூறு ஊர்களையும் தென்னாட்டு வருவாயில் பாதியையும் பரிசாக பெற்றவர். சேர மன்னர்கள் பத்து பேரின் சிறப்புகளை கூறும் இந்நூல் பாடான் திணையில் அமைந்துள்ளது. பதிற்றுப்பத்தின் ஒவ்வொரு பாடலின் பின்னும் துறை, வண்ணம், தூக்கு, பாடலின் பெயர் என்பவை இடம்பெற்றிருக்கும். பாடலில் வரும் சிறந்த சொற்றொடர் அப்பாடலுக்கு தலைப்பாக தரப்பட்டிருக்கிறது. சங்க நூல்களில் அனைத்து பாடல்களும் பாடல் தொடரால் பெயர் பெற்ற நூல் பதிற்றுப்பத்து மட்டுமே. பரிபாடல் ஓங்கு பரிபாடல் எனும் புகழுடையது. சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். உரையாசிரியர்கள் இதில் எழுபது பாடல்கள் இருப்பதாக கூறியுள்ளனர். இன்று இருபத்தி நான்கு பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த Tamil மக்களின் வாழ்க்கை முறை, சமூக உறவு, அறிவாற்றல், இயற்கையை புரிந்து கொள்ளும் திறன் போன்றவை சங்க இலக்கியம் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். பாவகையால் பெயர் பெற்ற நூல் பரிபாடல். எட்டுத்தொகை நூல்களிலே அகத்திற்கும் புறத்திற்கும் உரிய நூல் பரிபாடல். பொருட்கலவை நூல் என்று கூறப்படுவது பரிபாடல். Tamil இன் முதல் இசைப்பாடல் பரிபாடல். பரிபாடல் சிற்றெல்லை இருபத்தைந்து அடி, பேரெல்லை நான்கு நூறு அடிகளை உடையது. எட்டு தொகை நூல்களுள் பாண்டியர்களை பற்றி மட்டும் கூறும் நூல்கள் இரண்டு. ஒன்று பரிபாடல், இன்னொன்று கலித்தொகை. பாண்டிய நாட்டை சிறப்பிக்கவே பாடப்பட்ட நூல் பரிபாடல். பரிபாடலை பாடிய புலவர்கள் பதிமூன்று பேர். உலகின் தோற்றம் குறித்து கூறும் நூல் பரிபாடல். பரிபாடலை தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. பரிபாடலுக்கு உரை எழுதியவர் பரிமேலழகர். முதலில் பதிப்பித்தவர் உ வே சாமிநாத ஐயர். எட்டு தொகை நூல்களில் பரிபாடலில் மட்டுமே நான் போன்ற சொற்கள் இடம்பெற்றுள்ளன. கின்று என்ற காலங்காட்டும் இடைநிலை முதன் முதலில் பரிபாடலில்தான் காணப்படுகிறது.
பரிபாடல் பற்றி பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் பக்கம் எண்பத்தி மூணில் கொடுத்துருக்காங்க. பாடல் விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல, ஆசிரியர் கீரந்தையார். கலித்தொகை இது ஒரு அகநூல். கலித்தொகை கலிப்பா என்னும் பாவகையால் ஆன நூல். மொத்த பாடல்கள் கடவுள் வாழ்த்துடன் நூற்று ஐம்பது பாடல்கள். கடவுள் வாழ்த்தை பாடியவர் நல்லந்துவனார். கலித்தொகையின் கடவுள் வாழ்த்து பாடல் சிவனை பற்றியது. இது ஐந்திணை நூல். பாலை, குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல் என்ற திணை வரிசையை உடையது. பாலையின் முப்பத்தைந்து பாடல்களை பாடியவர் பெருங்கடுங்கோ. குறிஞ்சியின் இருபத்தி ஒன்பது பாடல்களை பாடியவர் கபிலர். மருதத்தின் முப்பத்தி ஐந்து பாடல்களை பாடியவர் மருதநில நாகனார். முல்லையின் பதினேழு பாடல்களை பாடியவர் சோழன் நல்லுருத்திரன். நெய்தலின் முப்பத்தி மூன்று பாடல்களை பாடியவர் நல்லந்துவனார். கலித்தொகையில் குறைந்த பாடல்களை கொண்ட திணை முல்லைத்திணை பதினேழு பாடல்களை கொண்டது. கலித்தொகைக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். கலித்தொகையில் பாண்டியரை தவிர மற்ற மன்னர்கள் பற்றி குறிப்புகள் இல்லை. ஏறுதழுவுதல் பற்றி கூறும் நூல் கலித்தொகை. கற்றறிந்தோர் ஏத்தும் கலி என்று சிறப்பிக்கப்படுவது கலித்தொகை. பெருந்திணை பாடல்கள் இடம்பெற்ற ஒரே சங்க நூல் கலித்தொகை. காமக்கிழத்தி பேசுவதாக அமைந்த ஒரே சங்க நூல் கலித்தொகை. ஏடா ஏடி என்ற விழிச்சொற்கள் இடம்பெற்ற ஒரே சங்க நூல் கலித்தொகை. பாரத கதைகளை மிகுதியாக கூறும் நூல் கலித்தொகை. நாடகம் போன்று காட்சி அமைப்புகளை கொண்ட நூல் கலித்தொகை. இசையோடு கூடிய உரையாடல் அமைந்த நூல் கலித்தொகை. கலித்தொகை பற்றி எட்டாம் வகுப்பு புத்தகத்தில் பக்கம் தொண்ணூத்தாறில் கொடுத்துருக்காங்க. பாடல் ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல். ஆசிரியர் நல்லந்துவனார். கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். நெய்தற்கலி பாடல்களை இயற்றியவரும் நல்லந்துவனார். அகநானூறு அகம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு அகநானூறு. இதற்கு நெடுந்தொகை என்ற பெயரும் உண்டு. அகநானூறு நூற்று நாற்பத்தைந்து புலவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு. இது ஆசிரியப்பாவால் ஆன நூல்.
அகநானூறு பாடல் அடிகள் சிற்றெல்லை பதிமூணு அடி, பேரெல்லை முப்பத்தோரு அடி. இது மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. களிற்று யானை நிரை நூற்று இருபது பாடல், மினிமினை பவளம் நூற்று எண்பது பாடல், நித்திலைக்கோவை நூறு பாடல். பாடல் வைப்பு முறையில் பாடல் எண்ணிற்கு ஏற்ப திணைகளை வரிசையாக வைத்து தொகுக்கப்பட்ட நூல் அகநானூறு. பாலைத்திணை ஒன்று மூன்று ஐந்து ஏழு என்ற பாடல் வரிசையில் இருநூறு பாடல்களை கொண்டது. குறிஞ்சித்திணை ரெண்டு எட்டு பன்னெண்டு பதினெட்டு என்ற பாடல் வரிசையில் எண்பது பாடல்களை கொண்டது. முல்லைத்திணை நான்கு பதினான்கு இருபத்தி நான்கு முப்பத்தி நான்கு என்ற பாடல் வரிசையில் நாற்பது பாடல்களை உடையது. மருதத்திணை ஆறு பதினாறு இருபத்தாறு முப்பத்தாறு என்ற பாடல் வரிசையில் நாற்பது பாடல்களை கொண்டது. நெய்தல் திணை பத்து இருபது முப்பது என்ற பாடல் வரிசையில் நாற்பது பாடல்களை உடையது. குடவோலை தேர்தல் குறித்து கூறும் நூல் அகநானூறு. சங்க இலக்கியத்தில் வரலாற்று செய்திகளை மிக அதிகமாக கூறும் நூல் அகநானூறு. வடநாட்டு செய்திகள் குறித்து கூறும் நூல் அகநானூறு. நந்தர்கள் மோரியர்கள் படையெடுப்பு பற்றி கூறுகிறது. சோழ நாட்டு வருவாய் குடந்தையில் வைத்து காக்கப்பட்டது என்ற செய்தியையும் கூறுகிறது. பண்டைய தமிழர் திருமணம் குறித்து கூறும் நூல் அகநானூறு. அகநானூறு பற்றி பதினொன்றாம் வகுப்பு புத்தகத்தில் பக்கம் நூற்றி இருபத்தி ஆறில் கொடுத்துருக்காங்க. பாடல் பெருங்கடல் முகுந்த இருங்கிளை கொன்மு, பாடியவர் வீரை வெளியன் தித்தனார். அகநானூறு பற்றி பனிரெண்டாம் வகுப்பு புத்தகத்தில் பக்கம் நூற்று பதினைந்தில் கொடுத்துருக்காங்க. பாடல் பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர், பாடியவர் அம்முவனார். இவர் நெய்தல் திணை பாடல்களை பாடுவதில் வல்லவர். இவரது பாடல்கள் எட்டு தொகையில் நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறுநூறு ஆகியவற்றில் தொகுக்கப்பட்டுள்ளன. புறநானூறு புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு புறநானூறு. அகவற்பாக்களால் ஆன நான்கு நூறு பாடல்களை உடையது. புறம், புறப்பாட்டு, புறம்பு, Tamil கருவூலம் எனவும் அழைக்கப்படுகிறது. பாடிய புலவர்கள் நூற்று ஐம்பத்தி எட்டு பேர். தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. கடவுள் வாழ்த்தை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார்.
புறநானூற்றின் கடவுள் வாழ்த்து பாடல் சிவனை பற்றியது. பண்டைய கால Tamil மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வேந்தர்களின் வீரம், வெற்றி, கொடை குறித்தும் குறுநில மன்னர்கள், புலவர்கள், சான்றோர்கள் உள்ளிட்டவர்களின் பெருமைகளை பற்றியும் கூறும் நூலாக புறநானூறு விளங்குகிறது. பண்டைய தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழ்வது புறநானூறு. அறம், பொருள், வீடு என்ற மூன்றையும் பாடும் நூல் புறநானூறு. புறநானூற்றை முதன் முதலில் அச்சில் பதிப்பித்து வெளியிட்டவர் உவேசா ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி நாலில். புறநானூற்றின் சிறப்பு கருதி கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் Tamil பேராசிரியர் ஜார்ஜ் எல் ஹார்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளார். The four hundred songs of war and wisdom and anthology of poem from classical Tamil the Purananuru. G U Pope புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை எக்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் புறநானூறு அண்ட் புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். பெண்களின் வீரத்தை கூறும் துறை மூதின் முல்லை. அடையாளப்பூ சேரனுக்கு போந்தை, சோழனுக்கு ஆர், பாண்டியனுக்கு வேம்பு. அடையாள கொடி சேரனுக்கு வில்லு, சோழனுக்கு புலி, பாண்டியனுக்கு கெண்டை மீன். தலைநகரம் சேரன் வஞ்சி, சோழன் உறையூர் தஞ்சாவூர். உறையூருக்கு கோழி என்ற பெயரும் உண்டு. பாண்டியனின் தலைநகரம் மதுரை, பல்லவனின் தலைநகரம் காஞ்சிபுரம். துறைமுகம் சேரனுக்கு முசிறி தொண்டி, சோழன் காவிரி பூம்பட்டினம், பூம்புகார் புகார் என்றும் அழைக்கப்பெறும். பாண்டியன் கொற்கை தொண்டி, பல்லவன் மாமல்லபுரம். வேறு பெயர்கள் சேரன் குட்டுவன், கடுங்கோ, வானவன், வானவரம்பன், கோதை, கோக்கோதை, இரும்பொறை. சோழன் வளவன், கிள்ளி, செம்பியன். பாண்டியன் செழியன், மாறன், வழுதி, மீனவன், தமிழர் பெருமான், கவுரியர். கரிகாலன் போர் செய்த இடம் வெண்ணிப் பறந்தலை. நெடுஞ்செழியன் போர் செய்த இடம் தலையாலங்கானம். பாரத போரில் சோறு கொடுத்தவன் உதியஞ்சேரல். சோழர்கள் மௌரியர்களை தோற்கடித்த இடம் வல்லம்.
பாரிக்கு உரியது பறம்புமலை, பேகனுக்கு உரியது பழனிமலை, ஓரிக்கு உரியது கொல்லிமலை, ஆய்க்கு உரியது பொதிகைமலை, அதியமானுக்கு உரியது தகடூர், நன்னனுக்கு உரியது நவிரமலை. கபிலரை ஆதரித்தவர் பாரி. ஔவையாரை ஆதரித்தவன் அதியமான். பெருஞ்சித்திரனாரை ஆதரித்தவன் குமணன். மாங்குடி மருதனாரை ஆதரித்தவன் நெடுஞ்செழியன். பிசிராந்தையாரிடம் நட்பு கொண்டவன் கோப்பெருஞ்சோழன். அதியமானுக்காக தொண்டைமானிடம் தூது சென்றவர் ஔவையார். கோப்பெருஞ்சோழனுக்காக அவன் மகனிடம் தூது சென்றவர் புல்லாற்றூர் எயிற்றியனார். நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் இடையே தூது சென்றவர் கோவூர் கிழார். சேரனுக்கும் சோழனுக்கும் நடக்கவிருந்த போரை தடுத்தவர் முடமோசியார். நடுகல்லை பற்றி கூறும் தொல்காப்பியத்திணை வெட்சி. நடுகல்லை பற்றி கூறும் புறப்பொருள் வெண்பா மாலையின் திணை பொதுவியல். புறநானூற்று பற்றி ஏழாம் வகுப்பு புத்தகத்தில் பக்கம் ஐம்பத்தி ரெண்டில் கொடுத்துருக்காங்க. பாடல் சிற்றில் நற்றுண் பற்றி நின்மகன் என தொடங்கும் பாடல். பாடியவர் காவற்பெண்டு. இவர் சங்ககால பெண் புலவர்களில் ஒருவர். சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர். சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டு இப்பாடலை பாடியுள்ளார். இவர் பாடிய ஒரே ஒரு பாடல் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. புறநானூறு பற்றி ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் பக்கம் நாற்பத்தி நான்கில் கொடுத்துருக்காங்க. பாடல் வான் உட்கும் வடிநின் மதில் என தொடங்கும் பாடல். பாடியவர் குடபுலவியனார். புறநானூறு பற்றி பதினொன்றாம் வகுப்பு புத்தகத்தில் பக்கம் அறுபத்தி ஆறில் கொடுத்துருக்காங்க. பாடல் உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் என தொடங்கும் பாடல். பாடியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. பாண்டிய மன்னருள் பெருவழுதி என்னும் பெயரில் பலர் இருந்தனர். ஆயினும் அரிய பண்புகள் அனைத்தையும் இளமை காலத்திலேயே பெற்றிருந்த காரணத்தால் அக்கால மக்கள் இவரை இளம்பெருவழுதி என்று அழைத்தனர். இவர் கடற்பயணம் ஒன்றில் இறந்து போனமையால் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி என்று அழைக்கப்படுகிறார். இவரது பாடல்கள் புறநானூற்றில் ஒன்று, பரிபாடலில் ஒன்று இடம்பெற்றுள்ளது. புறநானூறு பற்றி பனிரெண்டாம் வகுப்பு புத்தகத்தில் பக்கம் எண்பத்தி ஒன்பதில் கொடுத்துருக்காங்க. பாடல் வாயிலோயே வாயிலோயே என தொடங்கும் பாடல். பாடியவர் ஔவையார். அதியமான் நெடுமான் அஞ்சி பரிசில் தராமல் காலம் நீடித்த போது ஔவையார் இந்த பாடலை பாடியுள்ளார். அதியமானிடம் நட்பு பாராட்டிய ஔவை அவருக்காக தூது சென்றவர். அரசவை புலவராகவும் இருந்து அரும்பணி ஆற்றியவர்.
இவர் பாடியதாக அகநானூற்றில் நான்கும், குறுந்தொகையில் பதினைந்தும், நற்றிணையில் ஏழும், புறநானூற்றில் முப்பத்தி மூன்றும் என மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் கிடைத்துள்ளன. பனிரெண்டாம் வகுப்பு புத்தகத்தில் பக்கம் நூற்றி எழுபத்தி ரெண்டில் புறநானூற்று பாடல் இடம்பெற்றுள்ளது. பாடல் காயினல் அறுத்து கவளம் கொளினே என தொடங்கும் பாடல். பாடியவர் பிசிராந்தையார். பிசிர் என்பது பாண்டிய நாட்டில் இருந்த ஒரு ஊர். ஆந்தையார் என்பது இப்புலவரின் இயற்பெயர். இவர் காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் அறிவுடை நம்பி. பிசிராந்தையார் அரசனுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய உயர்நிலையில் இருந்த சான்றோர் ஆவார். நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.